அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த துலா ராசியில் பிறந்த சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கும், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும், விசாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது இந்த குரு பெயர்ச்சி. அதனால் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த துலா ராசிக்காரங்க எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க, இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 2025 குரு பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். ராசிநாதனாக கொண்ட நம்ம துலா ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்குது, எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் அதில் உள்ள நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிரகாரம் நடக்கக்கூடியவங்க தான் நம்ம துலா ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துலா ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறார் குரு பகவான். உங்களுடைய விரயஸ்தானம், தன வாக்குஸ்தானம், சுகஸ்தானத்தை ஆகியவற்றையெல்லாம் பார்க்க போகிறார் நம்ம குரு பகவான். அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சி எப்போ நிகழும் அப்படின்னா, மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரீதி சித்திரை மாதம் 18ஆம் நாள், அதாவது மே 1ஆம் தேதி அன்று கிருஷ்ணாபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபயோகமும் பவகரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயநிதி நாளிகை 28.22 மாலை 5:01க்கு துலா லக்கணத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாற இருக்கிறார்.
Urchagam Facts
இதனால் நம் துலா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சி சமூகத்தில் உயர்ந்தோரின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும், குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும், உங்களையே தவறாக புரிந்து கொண்ட நண்பர்கள் கூட மனம் மாறி மனம் விட்டு பேசி உங்களிடம் நட்பு பாராட்டுவாங்க. கடினமான காரியங்களை கூட ரொம்ப சுலபமாக செய்து முடித்து அதில் வெற்றியும் பார்ப்பீங்க. உங்கள் கடன் வாங்கி எதையாவது புதிதாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னா இது ஏற்றமான நேரமாக உங்களுக்கு அமையலை. முடிந்த அளவுக்கு இப்போ புதிதாக தொழில் தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்கிறது நல்லது. வசதி படைத்தவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய எளிமையான பேச்சு அனைவரையும் கவருவீங்க. சமூகத்தில் உங்களுடைய பெயரும் புகழும் படிப்படியாக உயரும். சிலருக்கெல்லாம் வெளியூர் வெளிநாடு சென்று வசிக்கும் சூழ்நிலையும் வாய்ப்பும் கிடைக்கும். புதிய சூழ்நிலையில் வாழ உங்களை தயார்படுத்தி கொள்வீங்க. தொழிலதிபர்களுடன் சில சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். வருமானமும் அதிகரித்து காணப்படும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லது. சிலருக்கெல்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்லாம் முயற்சி செய்து அதெல்லாம் தோற்று போவீங்க. ஆனால் இருந்தாலும் முயற்சி செய்தீங்கன்னா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல கமிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கும். வேலையில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்பட்டு அப்புறம் சரியாகும். பொறுப்புடன் எந்த ஒரு செயலையும் செய்யறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெற்றோர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களின் முக்கியமான வேலையை ரகசியமாக வைத்துக்கிறது நல்லது. ஆனாலும் நண்பர்களிடம் பேசும்போது பொறுமையாகவும் பேச்சில் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதையும் பெருத்துப்படுத்தாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கிட்டே இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் மனம் விட்டு பேசுகிறது உங்களுக்கு நல்லது. பழைய வழக்குகள் மூலிமா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி உழைப்புக்கேற்ற வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் செயலில் திட்டமிட்டு சரியாக செய்து முடிப்பீங்க. தற்போது வசிக்கும் இடத்தை விட்டு புதிதாக வீடு இந்த மாதிரி ஏதாவது வாங்கி அதில் குடியேறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஏழை எளியவருக்கு உதவி செய்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதியவற்றை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு செயலையும் நீங்கள் புதிதாக கற்றுக்கும் போது கொஞ்சம் தெளிவாக கற்றுக்கிறது ரொம்பவும் நல்லது. தெய்வ வழிபாடு மூலியமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். புதிய இடங்களுக்கு எங்கேயாவது செல்றதா இருந்ததுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சிறப்பான வரவேற்பும் கிடைக்கும். ஆடம்பரமான கேளிக்கை பொருள்கள் எல்லாம் வாங்கி குடும்பத்தாரை மகிழ்விப்பீங்க. உங்களை நம்பி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செய்வீங்க. கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுவதற்கு ரொம்ப கடுமையாக முயற்சி செய்வீங்க. அனைத்து பிரச்சனைகளையும் நுணுக்கமாக ஆராய்ந்து தீர்க்கக்கூடியவங்க நம்ம துளாராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலகத்தில் சில கெடுபடிகள்லாம் இருக்கும் அப்பப்போ. அதெல்லாம் கொஞ்சம் பேசி சமாளித்தீங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய கோரிக்கையை பரிவுடன் பரிசீலிப்பாங்க. உங்களுக்கு பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் சுமூகமாக இருக்கும். கூட்டாளிகளும் உங்களுடன் நட்புடன் பழகுவாங்க. புதிய சந்தையில் நாடி சென்று வியாபாரத்தை பெருக்குவீங்க. போட்டிகளை சாதுர்த்தியமாக சமாளிப்பீங்க. வாகனங்களில் இது பழுதுபார்ப்பு செலவு ஏதாவது ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசியல்வாதிகள் கட்சியின் மூலிமா முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். தொண்டர்களின் ஆதரவும் பதவியும் தக்க வைத்து கொள்வீர்கள். முக்கியமாக சில பிரச்சனைகளை வாயை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான திருப்பங்களெல்லாம் ஏற்படும். பாராட்டமும் பண பணமும் ஒரே அளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சக கலைஞர்கள் மூலிமா உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். ரசிகர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவர்களோட நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் கணவரோட நல்ல ஒரு ஒற்றுமையும் சுமூகமான சூழ்நிலையும் ஏற்படும். இதனால் நிதானத்துடன் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு நிலைமை அடையும். மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளிநாடு வெளியிடங்களுக்கு சென்று படிப்பதற்கான யோகமும் இருக்குது. ஆசிரியரோட பாராட்டு நிறையவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்குது. துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எதிர்பார்த்த தகவல் அனைத்தும் நல்ல தகவலாக வரும். விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பணவரத்து சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். அதே டைமில் சிறிது காலதாமதம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய முயற்சியின் மூலிமா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான பலனும் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சி கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வாங்க. மனதுக்கு இதமாகவும் அது இருக்கும். பிரிந்து சென்றவர்கள் கூட இந்த டைமில் உங்களை நாடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு செயலை பேசுகிறதா இருந்தாலும் நிதானமாக பேசுகிறது உங்களுக்கு நன்மையை தரும். பணவரத்து திருப்திகரமாக இருக்குது. எதிர்பார்த்த தகவலும் வரும். அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பழகிறது நல்லது. வீண் வாதங்களை தவிர்க்கிறது நல்லது. நற்பெயர்களை கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நற்பெயர்கள் அனைத்துமே கிடைக்கும். பொருளாதார வசதியை பெருக்கவும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. துளாராசியில் விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அவற்றை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற போகிறீங்க. பண வரத்து சிறப்பாக இருக்குது. எதிர்பார்த்த நற்செய்திகளும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வும் கிடைக்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது. பதவி உயர்வால் மக்களுக்கு நன்மையே அதிகரிக்கும். மனதிற்கு இணங்க மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பண விஷயங்களில் கவனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. விற்பனையின் போது கவனமாக இருக்கணும். சக ஊழியர்களிடம் பழகும் போதும் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையை ரொம்ப எளிமையாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவர்களும் உங்களை பாராட்டுவாங்க. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் நிதானமாக செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். அப்படி முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் காக்கைக்கு தினமும் சாதம் வைத்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்துடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.